ஆனால் தினசரி இந்த அப்பாவி மனிதரை, சொர்க்கத்திற்கென்று வாக்களிக்கப்பட்ட இந்த தோழரை தினசரி வீதியில் கொண்டு வந்து கேட்பதற்கு நாதி இல்லாத அளவுக்கு பாவிகள் அடித்து துன்புறுத்துவார்களாம். அம்ர் இப்னு மைமூன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபித்தோழர் அறிவிக்கின்ற ஒரு செய்தியை பாருங்கள். அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இந்த பாவிகள் தினசரி இவரை இன்றைக்கு எப்படி கொடுமை செய்யலாம், இவரை இன்றைக்கு எப்படி நாம் சித்திரவதை செய்யலாம், நேற்றைக்கு இதை செய்தோமே இன்றைக்கு வேறு ஏதாவது செய்வோமா, இப்படியே யோசிப்பார்கள் அம்மா அவருடைய குடும்பத்தை. ஒரு நாள் தீயை பழுக்க காய்ச்சி தீயை எரிய வைத்து அவருடைய முதுகை பிடித்து தீயிலே கொண்டு போய் காய்ச்சுகிறார்கள். அது என்ன கத்தியா, அது என்ன ஒரு இரும்பு துண்டா, உடம்பை கொண்டு போய் பாவிகள் தீயிலே கொண்டு போய் காய்ச்சுகிறார்கள். துடியாய் துடிக்கிறார் அம்மார் அவர்கள். வேதனை தாங்காமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து தனக்கு நேர்ந்த அந்த கொடுமையை சொன்ன ஒரு செய்தியை இந்த நபிமொழியிலே பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மாருடைய தலையில் கை வைத்து அவருக்காக வேண்டி செய்த ஒரு துஆ ஹதீஸிலே பார்க்கிறோம். யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தீக்குண்டத்தில் எரிகிற பொழுது அந்த இப்ராஹிமுக்கு எப்படி அந்த தீக்குண்டத்தை நீ குளிரச் செய்தாயோ அதே போல என்னுடைய அம்மாருக்கு தீயின் மூலம் ஏதாவது தீயவர்கள் தீங்களைத்தால் நீ குளிரச் செய்யா அல்லாஹ் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையில் கை வைத்து அம்மாருக்காக வேண்டி செய்த பிரார்த்தனையும் இந்த நல்ல நேரத்தில் நீங்கள் நினைவு கூற வேண்டும். நான் ஏன் இந்த சம்பவத்தை தொகுத்து உங்களுக்கு நான் அளிக்கிறேன் என்றால் வேதனை தாங்க முடியாத காரணத்தினால்.